இது
ஒரு 1200. திரளி 600 ரூபா கிலோ.
நீங்கள் எந்த வடகிழக்குல எந்த ஊருக்கு போனாலுமே இப்படி வந்து இப்படியான அலங்காரங்களை இந்த நகரங்கள்ல காணலாம்.
அப்ப சாப்பிட பார்க்க போறேன்.
தொழிலாளிகள் போறது குறைவா இருக்கு.
ஆமாம்.
காத்து மழையால்
ரைட்.
1000 1100 விற்கிறது, 900 ரூபா குறைச்சி கொடுக்குறோம். எல்லா ஜாமானும் விலை குறைத்தான்.
சேவல் வந்து 4000 ரூபா. கோழி சேவல் எல்லாமே விற்று கொண்டிருக்கு ஐயா.
மகள் 320, வெண்டைக்காய் 280.
வண்டிக்கு உருளைக்கிழங்கு இவ்வளோ மீன் வந்து 1000 ரூபா. இது வந்து ஒரு குளம் 8 ரூபா.
குடும்பங்கள் கஷ்டம் தான். இதை நம்பி தான்
கிலோ 400 ரூபா.
யாழ்ப்பாணம் தான் நடக்கலாம்.
இன்றைக்கு சனம் குறைவு இன்றைக்கு.
5 ரூபா 5 ரூபா 5 ரூபா அலையிறங்க 20 ரூபாய்க்கு சொல்லி 5 ரூபா.
அது வந்து டெனிம் கவுன். அது இது வந்து 550 ரூபா.
என்ன விலை?
அது
1200 கிலோ ஒட்டி.
ஒட்டி என்ன விலை?
800.
இங்கே ஓரா இது
அது வந்து 200 ரூபா. ஆம் டங்காலை 250 ரூபா.
பூச்சி ஓலை, ஊசி டாசின், பேட்டரி, அது இல்லை பெரிய கலரு, சின்ன சின்ன சிறுக்கைகள் எல்லாமே இருக்கு.
அது 400.
10 மணிக்கு நல்ல சனமாயிட்டு பாருங்க எவ்வளோ பேர் சொல்லி. இப்போ
பரவாயில்ல, ஒரு 2000 3000 இருப்போம்.
இது வந்து 2500, இது வந்து 2000. வணக்கம் எல்லாருக்கும். நாங்கள் இப்போ எங்கே நிற்க மாட்டா யாழ்ப்பாணத்தில் மானிப்பாயில் மானிப்பாய் சந்தையில் பார்த்தீங்கன்னா மானிப்பாய் சந்தையில் முன்னுக்கு வந்தோடனே மரக்கறி சந்தை இருக்குது. அது மாதிரி பின்னுக்கு மீன் சந்தை இருக்குது. இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா சின்ன கடைகள் எல்லாமே இருக்குது. இன்றைய தினம் மீன்கள் இந்த விலை எப்படி இருக்குது, மரக்கறி என்ன விலை எல்லாம் தான் பார்க்க போகிறோம். வாங்கோ வீடியோக்குள்ள போகலாம். மானிப்பாய் சந்தைக்கு வந்துட்டோம். இதான் வந்து மானிப்பாய் மீன் சந்தை. மானிப்பாய் மீன் சந்தை. இறால் இருக்கு. ஆனால் கிழங்கட்டி இறாலோ என்ன விலை பார்த்தீங்கன்னா கிழங்கட்டி இறால் இருக்கு 2500 ரூபா கிலோ. 2000. இது வந்து 2500, இது வந்து 2000. இன்றைக்கு மழை நாளுடைய கொஞ்சம் ஆக்கள் வந்து குறைவாக காணப்படினோம். ஆனால் இது சுவாபாரம் என்ன விலை?
சுவப்பறை கிலோ 250.
சீலா
1200 கிலோ ஒட்டி.
ஒட்டி என்ன விலை?
800.
இங்கே ஓரா இது 1000.
ஓரா வந்து 1000.
சூப்பர் எல்லாம் ஒன்று மிச்சம் தானே. இன்றைக்கு ரெண்டு சனம் குறைவு போகலண்டே மழை இருந்தபடியான
சனமும் குறைவு, வியாபாரிகளும் குறைவாக இருக்கு இன்றைக்கு. மழையால் மீன்களும் குறைவு.
ஆ ரைட் ரைட். சரி அண்ணா, ஓகேண்ணா. இதில் பாருங்கள், நல்லா பெரு நண்டுலாம் இருக்குது. என்ன இல்லை பெருநண்டு?
1500 ரூபா.
பெருநண்டு வந்து 1500 ரூபா கிலோ. என்னண்ணா கிலோ வந்து 1500 ரூபா. என்ன மீன் அது?
உச்சங்கண்ணியல்.
வாங்கல்ல குட்டங்கண்ணி.
உச்சங்கண்ணி உச்சங்கண்ணி
ஆ right right.
உச்சங்கண்ணி என்று கும்பலா பாறை என்றுவாங்க.
ஆ ஆ right right.
எவ்வளவு?
குட்டங்கண்ணியாம் கும்பலா மாதிரியாம். என்ன இது?
கிலோ 1000.
இது வந்து கிலோ 1000 ரூபா. இங்கே நல்ல உயிர் நண்டு, பெருநண்டுலாம் உயிர் நண்டு. இங்கே கால் பிடிக்கிறாங்க உயிர் நண்டுகள், நீலக்கால் நண்டு, பெருநண்டு எல்லாமே இருக்குது.
அண்ணா நண்டு எவ்வளவு கிலோவா?
நண்டு வந்து 1000 ரூபா.
கிலோ 1000 ரூபா போகுது நண்டு.
இது சூவாப்பாறை என்ன? என்ன சூவாப்பாறை? பார்த்தீங்கன்னா சூவாப்பாறை இருக்குது, கிலோ 600 ரூபா. அது மாதிரி ஐயா இறால் வச்சுக்கிறார். என்ன இறால்? கூனி இறால் சொல்கிறா இல்லை? என்ன விலை இது? இது 1000 ரூபா. அது மாதிரி சூவாப்பாறை நல்லா குட்டி குட்டி குஞ்சும் இருக்கு. வீடியோ காவிங்களா? இதில் பார்த்தீங்கன்னா இந்த சந்தைக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா மாட்டிறைச்சி கடை, கோழிறைச்சி, ஆட்டிறைச்சி கடை எல்லாமே இதில் இருக்குது. அது மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா அப்படியே மீனை கொடுத்து வெட்டி பண்ணிட்டு போகலாம். அப்படியே வந்து எல்லாமே இந்த சந்தைக்குள்ளே அப்படியே இருக்குது. பார்த்தீங்கன்னா இந்த இடங்களில் சில இடங்களில் தள்ளி தள்ளி போகணும். இங்கே வந்து சந்தைக்குள்ளேயே எல்லாமே இருக்குது. இல்லை பாருங்கள், இந்த பெரிய கிணறுன்னு சொல்லி இங்கே இல்லை பெரிய கிணறு, சின்ன சின்ன சிறுக்கைகள் எல்லாமே இருக்குது. நான் வந்து என்னோட வெளியில் கேட்டு பார்ப்போம். பெருநண்டு நல்லா மீனில் பிடிச்சி வந்து பாருங்க. இதில் பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய முரல் எல்லாமே இருக்குது. ஆனால் என்ன விலை முரல்?
கிலோ 1200.
முரல் வந்து கிலோ 1200 ரூபா. இது இது என்ன பேர் இது?
இது 800 ரூபா. சிறுரா சிறுரா
சிறையா. இங்கால பாறை என்ன?
வேறு 1000 ரூபா.
பாறை வந்து 1000 ரூபா.
இவ்வளோ மீன் 1400.
இவ்வளோ வந்து 1400 ரூபா.
கிலோ 1200 ரூபா. எவ்வளோ ஆகுமா அவ்வளோ உங்களுக்கு? ஆமாம், அவ்வளோ தானம்மா வந்ததேம்மா. வேணுமாம்மா ஒரு கிலோ 1000 ரூபா 1000 ரூபா.
இவ்வளோ மீன் வந்து 1000 ரூபா. நல்லா லாபம் மற்ற இதில் முடியும்.
இதம்மா அவ்வளோ இது 750 ரூபா.
முரல் வந்து 750 ரூபாய்.
ஓ
வாரம் வாரம் சரி, ஓகே. வணக்கம் அண்ணா.
ஆ சொல்லுங்க.
அண்ணா என்ன பேர்?
வானந்த்.
எவ்வளோ மீன் வியாபாரம் செய்கிறீங்க?
நான் ஒரு 32 வருஷம்.
32 வருஷம். இங்கே மானிப்பாய் சந்தானா இல்லாட்டி இது இந்த சந்தை இப்போ காட்டின புதுசு இல்லாட்டி எவ்வளோ ஆழம் காட்டி?
ஆமாம். இது இப்போ கட்டணும். இது வாட்டி ஒரு 4-5 வருஷம் ஆச்சு.
அப்போ பாசிக்கிறேன். இப்போ இதுலேயே உள்ளே இல்லாமல் இருக்கு. ஆடு மாடு மற்ற மீன் வெட்டெல்லாம் ஒரே இதுக்கு வந்துட்டாங்க. நல்ல மீன். இப்போ எப்படி இருக்கு மீனோட விலையில எப்படி இருக்கு?
இது ரெண்டாக்கா சீர் மழை தானே, மழை காயில மறைச்சி விடாது.
ஆ ரைட்.
யாழ்ப்பாணம் தான் நடக்கலாம்.
இன்றைக்கு சனம் குறைவு இன்றைக்கு.
எடுத்தா மாதிரி
ஆ எத்தனை மணிக்கு கூடுற வடிவா?
ஒரு 10 10.5 சேரும்.
ஆ சரி சரி. இப்போ எப்படி இங்கே வியாபாரம் எப்படி இருக்கீங்க?
மானோமனா போகும்.
சரி சரி. எங்கேருந்து மீன் நீங்கள் வாரது?
இது பருத்துருவாங்க.
பருத்துறை. பருத்துறை தான் கொண்டு வந்து வைக்கிறேன் நீங்கண்ணே. Right right right. சரி ஓகேண்ணே. இதில் பாருங்க, நல்ல நீலக்கல்லன் இருக்குண்ணா.
ம் இது கிலோ ஒன்று நாங்கள் 1500 ரூபா விற்கிறோம்.
என்ன விலை இது?
இப்போ 1000 முதல் விற்று நாங்கள் போன கிழமையெல்லாம்.
ஆ ஆ
இந்த கிழமை இன்றைக்கே சூடு கொஞ்சம்.
ஆ ஆ
ரெண்டா தொழிலாளிகள் போகிறது குறைவாக இருக்கு, காற்று மழையால்.
ஆமாம். Right right
அதனால இன்றைக்கு கொஞ்சம் சூடு.
right right.
மற்ற நேரங்களில் இதில் ஒரு கிலோ 1000 தான் விற்கிறோம் நாங்கள்.
இன்றைக்கு 1000.
1500 ரூபாய் சொல்கிறோம். ஆனால் 1500 ரூபா கொடுக்க மாட்டோம், 1300 ரூபா அப்படி தான் போகும்.
சரி சரி சரி.
ஓகே.
என் மாதிரி எங்கள் திருக்கை இருக்குது, சின்ன சின்ன திருக்கை. என்ன விலை?
திருக்கி இது ஒன்று 200 150 பல மாதிரி கொடுக்குறோம்.
ரைட். இது என்ன மீன் என்ன?
இது புளித்தள்ளி என்ற
ஆ ஆ என்ன விலை?
இது ஒரு விலைக்கு ஒரு 200 250 300 அப்படி கொடுக்குறோம். கை கணக்கு. இது மணலை, மணலை மீன் சிறையான்னு சொல்கிறது.
மணலை. ஆ சிறையா மணலை ரெண்டு மூணு. ஓகே சிறையா ரைட்டு.
ரெண்டு மூணு தான் சரி.
என்ன விலை?
இது கிலோ 1000 தான் விற்போம். 700 200 போகும்.
ரைட். சிறையான் கூட இருக்குண்ணா இந்த.
நல்லா.
ஆ இது என்ன மீன்?
இது மதனம், இது கொடுவா, இது ஓரா.
மதனம். ரைட். ஓரா ஓரா தெரியும் ஓரா.
ஓரா ஓரா அது 1200 ரூபா விற்கிற கிலோ.
Right right. அப்போ அண்ணா எவ்வளோ மீன் வியாபாரம் செய்கிறீங்க?
நான் இப்போ எனக்கு 20 வயசில் வலிக்கிட்டேன்,
20 வருஷம் நீங்கள். அண்ணா எத்தனை வருஷம் இப்போ?
50 வயசு.
ரைட். 30 வருஷமா இங்கே தான் தந்துருக்கு. ஓகே. 30 வருஷமா இங்கே அண்ணா வேறு இடங்களா?
நான் கல்யாங்காடு நின்ற முதல் கல்யாங்காடு நின்று பிறகு நவாலி சந்தை போய் இப்போ மானிப்பாய்க்கு வந்து மாறினேன்.
ஆ ரைட். சரி சரி. இப்போ இங்கே வார எவ்வளோ ஆழம்?
வந்து இப்போ இங்கே 3 வருஷமா 4 வருஷமா
சரி சரி. எப்படி மீன் இல்லை யாருங்களா எப்படி?
பரவாயில்லை. இங்கே வந்தவரை தான் ஓரளவுக்கு சும்மா சமாளிச்சுன்னா விலை தான் இங்கே மீனல் விலை தான்.
ஆ ரைட் ரைட் ரைட்.
அங்கே ஓடிக்கொண்டு போகுது.
சரி சரி.
5 புள்ளிகள் வளர்க்கணும்.
ஆ ஆ
குடும்பங்கள் கஷ்டம்தான். இதை நம்பி தான் இருக்கிறது.
சரி சரி. ஓகே. இப்படியே நீங்கள் இங்கே மீனை வேண்டிட்டு இங்கே வந்து வெட்டலாம். இல்லை வந்து அப்படியே வெட்டி வேண்டிட்டு போகலாம். ரைட். என்ன வெட்டுறது என்ன காசு?
50 ரூபா 100 ரூபா
ரைட் ரைட். ஆ
அதுக்கிட்ட தானே.
ரைட்.
எல்லாரும் கரெக்டாக மழையால் மழையாக்க நினைஞ்சு நினைஞ்சா சமைச்சோம். அப்பா நல்ல என்ன பப்பதி காணும்
யூடியூப்
அதில் போட்டு
நெட்டில் கூட உங்களை பாப்பினோம். கனடா, பிரான்ஸ், லண்டன் எல்லாம் உங்களை பாப்பினோம்.
ஓ இல்லைடா இப்போ நான் அங்கே மீன் பட்டு கூப்பிட்றேன். நல்லா ஆ ஆ ஓ பாக்கி கொண்டு போடு. ஓ இவ்வளோ காஜண்டாக.
வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஐயாவோட பேர் என்ன?
என்ன ரசம் கந்தசாமி.
ரைட். எவ்வளோ மீன் வெட்டி கொடுக்குறீங்க?
மலைய சந்தையிலேருந்து வந்து அங்கேயிலேருந்து புது சந்தைக்கு வந்தது பார்த்தா ஒரு சந்தை இருந்தோம் அங்கே.
இதுக்கு முந்தைய மானிப்பா வேர்டு சந்தை இருந்தோ? Right right. அப்போ இது வந்து எவ்வளோ ஆழம்?
இது இப்போ ஒரு 5 வருஷத்துக்குள்ள.
ஆ
அப்போ அங்கேருந்து வந்து தான் தெரிஞ்சாலும் நாங்கள்
ரைட். எவ்வளோ ஆழம் மொத்தமாக செய்றீங்க?
இப்போ இங்கே வந்து ஒரு 25 அதோட ஒரு 25 வருஷம் இருக்கு. நான் மேம்பட்டுருவோம்.
இது சும்மா மீன் வெட்டுறீங்கண்ணே? எப்படி இப்போ நம்மள என்ன மாதிரி ஒரு பேக்கு காசோ இல்லை என்ன ஒரு பேக் கணக்கு வெட்டுற காசோ என்ன மாதிரி?
அது கிலோ கணக்கில் வரும். மற்ற பெரிய மீன் கொண்டு வந்தால் 600 ரூபா எடுப்போம். மற்ற ஒரு 50க்கு பலமாரி கணக்கு எடுத்து வாரத்துக்கு எடுப்போம் இல்லையா?
ரைட்டு. நம்மள உங்களை சீவியத்துக்கு ஓகேயா இருக்கண்ணே?
ஓ ஜீவியத்தை பரவாயில்ல, ஒரு 2000 3000 எடுப்போம்.
ரைட். இது வந்து ஒரு பேக்கில் வந்து கொடுத்து ஐயாட்ட வெட்டிட்டு போயினோம்.
ஒரு தங்கடைக்க வச்சுக்கிட்டு.
எவ்வளோ?
ஓ எவ்வளோ மட்டும் போடும்.
ஐயா எவ்வளோ வந்து வாரீங்க? மானிப்பாய்.
எவ்வளோ முடியும் ஐயா? இங்கே வந்தானா
என்ன இருக்கு மீன் மெல்வா இருக்கீங்க?
மலிவா அது 400 ரூபாய்.
நானும் எவ்வளோ மீன்? நானும் வேணாம். சரி, வெட்ட எவ்வளவு?
800.
இது வந்து வேண்டிங்க வெட்டிட்டு போகலாம் அப்படியே. இப்போ ஐயா எத்தனை பிள்ளைகள்?
5 பேர்
5 பேர். அப்போ இது என்ன செய்யணும்? படிச்சு முடிஞ்சோம்.
படிச்சுட்டேன்னா சும்மா தொழில் கூலி தொழில் பெரிய இல்லை, சும்மா பிசினஸ் அரங்கடை மார்க்கெட் எல்லாம் அப்படி சும்மா நாம தொழில்.
சரி, ஓகே.
Okay okay.
என்ன மீன் கலரோ? அதில் காட்டின பெரிய கலர் ஒன்று வெட்டுப்படுது பாருங்க. நாக்கில் ஒரு 6-7 கிலோ கிட்ட வந்துருக்கும் இந்த பெரிய கிலோ உண்டு.
இதில் பாருங்க, நல்ல கயல் மீன் இருக்கு. அண்ணா என்ன விலை கயல் மீன்?
கிலோவுக்கு 1200 ரூபா போட்டு.
மீன் 800.
இது திருவன் 800 ரூபா.
இங்கே நல்ல ஓரா இருக்கு. இது
ஒரு 1200.
ரைட்
திரளி 600 ரூபா கிலோ.
ரைட்டு.
ஒட்டி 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 அரை கிலோ 500 ரூபா, 1000 ரூபா போட்டு.
ஒட்டி ஒட்டி என்ன விலை? ரைட் ரைட். அப்படி போக வியாபாரங்கள் இப்போ
கொஞ்சம் மழைக்கு கொஞ்சம் மந்தாதியாக தான் போகுது.
கொஞ்சம் சிரமம் கூட வேண்டாம். சரி அண்ணா, ஓகேண்ணா.
ஓகே.
இதில் பாருங்க, பாறை மீன் இருக்குது. பாறை வந்து 1700 ரூபா. இதில் வரிய ஓரா இருக்குது. இது
இது ஒரு 1500.
1500 ரூபா. இவ்வளோ மீன் என்ன விலை?
1200.
இவ்வளோ 1200 ரூபா. சிறையா இருக்குது. சிறையா என்ன விலை?
கை கணக்கு வெளியே வெளியே.
ரைட் ரைட்டா. இங்கே கூரை மலைப்படி இல்லை, எல்லாம் கிலோ கணக்கும். இது வந்து ஒட்டினா விலை
எல்லாம் கிலோ கணக்கில் ஒரு 1200 ரூபா கிலோ.
1200 ரூபா. அங்கே நிறைய நீலக்கால் நண்டு இருக்குது.
வளமையில மலிவு, இன்றைக்கு இல்லை.
இந்த வீடியோ காய்க்குங்களா? வீடியோ காய்ப்பீங்களே? சரி. இதென்ன ஒரு வித்தியாசமான மீன் கலராக இருக்குது? என்னது?
இது கருவாச்சல்,
கருவாத்திர இல்லையா?
கருவாச்சல்னு சொல்றது.
ஆ ரைட் ரைட்டா. பாருங்க, இன்றைக்கு நல்ல க்ரௌட் உண்டு. இப்போ வந்து நல்ல சனம் வந்துட்டு. என்ன மீன் வட்டி கொடுப்பீங்க? இது இல்லை, நான் காட்டின பெரிய கிளறு மீன் வந்து பங்கு விட்டாச்சு. ஆனால் அந்த மீன் எத்தனை வந்தது பெரிய கிளறு?
எத்தனை கிலோ தெரியல, எப்படி ஒரு வெளியில.
இதில் பாருங்க, இந்த நீட்டுக்கு முள்ள எந்த ஆட்கள் வந்து மீனை வேண்டி வெட்டி பண்ணிட்டு போகலாம். போய் இப்படியே முதல் ரோட் கூட வந்து இப்போ 10 மணி நல்ல சனமாயிட்டு பாருங்க, எவ்வளோ பேர் சொல்லி. இப்போ இந்த பெரிய மீன் இருக்கு. இது எரியால. இதில் பார்த்தீங்கன்னா மாட்டிறைச்சி கடை, கோழி இறைச்சி, ஆட்டிறைச்சி கடை எல்லாமே இருக்குது. மாட்டிறைச்சி வந்து இப்போ கிலோ 2000 ரூபாயாம். திருப்பி லைட்டாக மழை வரவழைக்கிட்டு இப்படியே சந்தை முடிஞ்ச வரை இங்கால பக்கத்துலேயே கடைகள் எல்லாமே இதுக்குள்ள இருக்குது. அப்படியே இந்த கேர்டின்ஸ் கேபிள், கேர்டின் போல் அந்த கேபிள், அது வால் டியூப்புகள், அது எல்லாமே ஒரு அண்ணா வந்து இதில் வந்து சாமான்கள் வைத்து கொண்டிருக்கிறார்.
பூச்சி ஓலை, ஊசி டாசின், பேட்டரி, அது தைல வடியல் எல்லாமே வச்சு கொண்டு இருக்கு. உடுப்புகள், சின்ன பிள்ளைகள் உடுப்புகள் அது எல்லாமே இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஐயா வந்து இந்த சந்தைக்குள்ளேயே உடுப்புகள் வந்து மலிவாக வித்துட்டு வர்றார். ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம், என் பேர் ஃபரீத்.
ஐயாவோட பேர் என்ன? ரைட். எவ்வளோ இந்த சந்தைக்கு வியாபாரம் செய்றீங்க?
நான் ஒரு 2-3 வருஷமாக செய்கிறேன்.
ரைட். இவங்க இந்த ஸ்கையில் உள்ள ஸ்கர்ட் எல்லாமே வந்து என்ன விலை அது?
இது வந்து விற்கிற விலை கூட இது 350 ரூபா.
இது வந்து 350 ரூபா. சின்ன பிள்ளைகளுக்கு வந்து நல்ல வடிவான உடுப்பு எல்லாமே இதில் இருக்குது.
350 சின்ன பிள்ளை. ஆமாம்.
எப்படி பிறந்த குழந்தை இதுக்கு ஒரு மாத குழந்தைக்கானதுகள்
இப்படி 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 இருக்கும் இந்த மாதிரி செலெக்ஷன் சொல்கிறீங்க.
என்ன வந்து சரி. மற்ற என்ன மாதிரி இப்போ சட்டை சட்டை
மற்ற இந்த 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 நிக்கர்லாம் சின்ன பேபி நிக்கர்லாம் இல்லை எதை எடுத்தாலும் 100 ரூபா. நல்ல ஐட்டங்கள்.
100 ரூபா. Okay okay right.
Okay okay.
இந்த மாதிரி இப்படியானது ஆம்காட் பை.
அதாவது 200 ரூபா. ஆம் கட்டங்களை 250 ரூபா.
ரைட் ரைட்
இந்த ஜட்டி சின்ன ஜட்டியெல்லாம் பெரிய ஜட்டியெல்லாம் 250 ரூபா.
ரைட். இங்கே வந்து இப்படி சட்டைகள் 500, எல்லாமே வந்து 500 ரூபா தான் போடுறோம்.
அது சட்டியெல்லாம் 500 ரூபா. அதெல்லாம்
அந்த இப்போ உங்களுக்கு கட்டாயம் தேவைப்படுது குளிருக்கு போடுற உடுப்பு இது என்ன மாதிரி 900 ரூபா.
குளிர் போகிற டைம். இது வந்து ஒரு 900 ரூபா. அது நல்ல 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 ஐட்டம். ஸ்வீட்டர்லாம் இருக்குது.
இந்த மாதிரி இது என்ன விலை?
அது வந்து டெனிம் கவுன். அது இது வந்து 550 ரூபா.
என்ன விலை?
அது
டெனிங் கவுன் பார்த்தீங்கன்னா டெனிங் கவுனே வந்து 550 ரூபா இங்கே விற்கணும். இது வந்து மலிவா இதில் வந்து உடுப்புகள் விற்று கொண்டு நீங்கள் சந்தைக்கு விலைக்கு வந்து அப்படியே ரைவ் பண்ணி பார்க்கலாம். இதில் பாருங்க அம்பளவி, அம்பளவி என்ன விலை அம்பளவி? அப்படியே 300. பார்த்தீங்கன்னா 5 6 பழம் இருக்குது, 300 ரூபா. ஒரு பழம் 50 ரூபா முடிய போகுது மலிவு மேலே. பல சுட்டியெல்லாம் விற்கணும்.
இல்ல 5 ரூபா 5 ரூபா 5 ரூபா இப்போ
ரைட். இப்படியே உங்கள்கிட்ட அம்பளை விற்கணும். என்ன விலை?
50 கிலோ 200, இது 200, இது 200.
கிலோ 200. இங்கே விளாட்டு இருக்குது. விளாட்டு என்ன விலை?
இது மருந்து பழம் இல்லை, வைக்கல் பழமா போகவே இல்லை.
ரைட். என்ன விலை?
200 200.
200. அம்பளை கிலோ வேண்டா கிலோ எவ்வளோ நிற்கும் ஐயா?
6 பழம் 5 பழம். விளக்கெண்ணெய் 300 ரூபா. இல்லை இல்லை இல்லை, ஒரு லிட்டர்.
லிட்டர் 300. இது இந்த இதுக்குண்டே வரேன் என்ன இதுக்குண்டு?
ஓ, இதுக்கு என்ன வர விளக்கு கட்டு வர என்ன
ம் ம்
வாங்க சாப்பிட்டு பார்க்க போறேன். 5 ரூபா 5 ரூபா 5 ரூபா 5 ரூபா 5 ரூபா 5 ரூபா 5 ரூபா. அலையறங்க 20,000 சுற்றி 5 ரூபா. சிறப்பு தள்ளுபடி. எண்ணெய் இருக்க விளக்கெண்ணெய் நாங்கள் தள்ளி போடுங்க. விளக்கெண்ணெய் விளக்குக்கு வர்ற எண்ணெய் 300 ரூபா லிட்டர்.
ம் விளக்கு என்ன இருக்கு?
800 ரூபாய்க்கு நீங்கள் தேங்காய் போட்டு விளக்க வேலை நன்றி.
வீடியோ
வாங்க வெக்க பழம் சாப்பிட்டு பார்க்க போறேன். கருத்த பழம் பிளாட்டு இல்லை, வாங்க சாப்பிட்டு பார்க்க எடுங்க. அலை போடுங்க, எண்ணெய் போடுங்க, எண்ணெய் போடுங்க. வாங்க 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 வாங்க. மாவீரன் தினத்தை முன்னிட்டு கருத்த பழமா பிளாட் அம்பளது. அதான் கொண்டு போய் எந்த பழம் வேணுமான மாட்டேன். வந்து சாப்பிடு, இந்த சாப்பிடு போ, விழுக்காட்டி சாப்பிடு போ. அலை போடுங்க, அலை போடுங்க. 10 ரூபா விற்கல 5 ரூபா, 4 ரூபா விற்கல 200 ரூபா.
பார்த்தீங்கன்னா அப்படியே உள்ளுக்கெல்லாம் கடை இருக்கு அப்படியே.
எல்லாம் மேல விலை.
அப்படியே பலசர கடைகள் எல்லாமே இதில் இருக்குது. சந்தைக்குள்ளேயே பலசர கடை எல்லாமே இருக்குது. நிறைய பேர் வந்து பலசர சாமான் பண்ணி வைக்கணும் பாருங்க. அரிசி எல்லாம் வந்து வாங்கி கொண்டிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா மானிப்பாய் மரக்கறி சந்தை. இப்படி எங்களை பழம் மரக்கறி எல்லாமே இங்கே விற்று கொண்டிருக்கு. இப்படி வந்து ஆனால் என்ன விலை அம்பளவி? என்ன விலை அம்பளவி? அம்பளை வந்து கிலோ 200 ரூபா. இது என்ன பழம் பேர் இல்லை, என்ன பேர்? டப்பாடு பிம்பிலிப்பி. என்ன பிம்பிலிப்பி? இது பார்த்தீங்கன்னா இங்கே இது என்ன விலை? என்ன இது? இது வந்து ஒரு பழம் 8 ரூபா. இப்போ எங்கால மரக்கறி எல்லாமே வச்சு கொண்டிருக்கணும்.
ஐயா, கத்திரிக்காய் 200, பச்சை மிளகா 150.
ஐயா கேரட் என்ன விலை?
கேரட் 360 ரூபா,
கத்தரி,
கத்தரி 320,
தக்காளி பழம்,
தக்காளி வளம் 320, வெண்டைக்காய் 280,
வெண்டிக்காய், உருளைக்கிழங்கு,
இது 200 ரூபா,
கறிமிளகாய்,
கறி மிளகாய் 800,
கோவா,
பூவா 280 ரூபா, உருளைங்க 350,
உருளைங்க, பீன்ஸ், போஞ்சி.
700 ரூபா கொஞ்சம்,
மாதிரி பார்த்தீங்கன்னா இருக்கிறத கிடைக்காத அவரை எல்லாமே இங்கே இருக்குது பாருங்க.
இது 480.
அவரை மற்ற பிலாக்கோட்டை எல்லாமே இருக்குது. வணக்கம் ஐயா. ஐயாவோட பேர் என்ன? எவ்வளோ ஐயா வியாபாரம் செய்கிறீங்க?
அது 25 வருது.
இங்கே மானிப்பாய் சந்தையிலான பைத்தங்காய் விலை?
இந்த இதில் வந்து 700 ரூபா வரும்.
ரைட். சின்ன வெங்காயம்,
சின்ன வெங்காயம் வந்து 280 ரூபா, அதில் 200 ரூபா.
பெரிய வெங்காயம்? ரைட். அது இந்த கருணக்கிழங்கு எல்லாமே இருக்குது. கருணக்கிழங்கு
கருணக்கிழங்கு 280 ரூபா.
ரைட். எப்படி போகுது வியாபாரங்கள் இங்கே?
சுமார் ஒரு அளவாக தான் போகும்.
சரி சரி. அது இடமே சொந்த இடமே தான் மானிப்பானே? சரி ஓகே, சந்திப்போம். ஓகே. இதில் பாருங்க வத்தலங்கிழங்கு இருக்குது. கிலோ 400 ரூபா.
நல்ல குவாலிட்டியான கிழங்கு, குவாலிட்டியான
நல்ல நல்ல குவாலிட்டியான இந்த கிழங்கை பார்க்கவே இருக்குது.
இது வந்து இங்கே நுவரெலியா
லீக்ஸ் என்ன விலை? லீக்ஸ் என்ன விலை?
பீச் வந்தோன்னா 500.
லீக்ஸ் 500 ரூபா. கிழங்கு தான் பார்க்க நல்லா இருக்கு பாருங்க. இப்படி பலசர கடையில் முடிஞ்சு வேற இங்கே பார்த்தீங்கன்னா உயிர் கோழி சேவல் எல்லாமே விற்று கொண்டு இருக்கணும் பாருங்க. அது என்ன மாதிரி அப்போ அந்த சேவல் என்ன இல்லையா? சேவல் வந்து 4000 ரூபா. கோழி சேவல் எல்லாமே விற்று கொண்டு இருக்கு ஐயா வந்து. ஐயா எப்பயுமே நிற்பீங்களா இங்கே மானிப்பாயில? உங்கள்ட்ட வந்தால் உயிர் கோழி வேணலாம் இங்கே. Right right.
இதை பாருங்க, ஐயா அவர்கள் வந்து ஊர் மூட்டை எல்லாமே வைத்து கொண்டிருக்கிறார். ஊர் மூட்டை, மாங்காய், புளி எல்லாமே வைத்து கொண்டிருக்கிறார். அப்படி அதில் முடிய இங்கே சின்ன பிள்ளைகளுக்கு உடுப்புகள் எல்லாம் இருக்கு பாருங்க.
வாங்க.
ஐயா இந்த சட்டை என்ன விலை ஐயா?
இதெல்லாம் ஐயா 1000 1500 விற்கிறது, 900 ரூபா குறைச்சி கொடுக்குறோம். எல்லா சாமானும் விலை குறைத்தான். எந்தெந்த உடுப்பு எடுத்தாலும் எல்லாம் உள்ளுடுப்பு, வெளி உடுப்பு, அண்டர் ஸ்கர்ட்டு, நிக்கரு, பிரா ஐட்டங்கள் எல்லாம் குறைத்தான் விலை.
ரைட்டு, எல்லாமே இங்கே இருக்கு. மானிப்பாய் சந்தையில் வந்தால் அப்படி ரைட்டு
பொம்பளை கவுன் ஐட்டங்கள், ரெயின்கோட்டு, ஸ்வீட்டரு, சின்ன பிள்ளைகள உடுப்புகள், பெரிய உடுப்புகள் எல்லாம் விலை குறைத்தான்.
ரைட்டு. இந்த அதில் ரெண்டு ரெண்டு அது என்ன விலை? இந்த
இதை எல்லாம் 300 ரூபா, 350 ரூபா ஒவ்வொரு விலைக்கு இருக்குது.
ரைட் ரைட் ரைட்டு.
300 ரூபா, 350 ரூபா, 100 ரூபாயிலேருந்து இருக்குது சட்டை.
ஒரு மாத பிள்ளையிலேருந்து பெரியாக்கள் எல்லாருக்குமே இருக்குது.
ஒரு மாத பிள்ளையிலேருந்து ஐயா ஒரு 50 வயசு ஆக்கள் மேலே இருக்குது உடுப்பு.
ரைட்டு, இங்கே வந்து நீங்கள் இந்த சந்தைக்குள்ள வந்து வேண்டிட்டு போகலாம்.
மானிப்பாய் சந்தைக்குள்ளே எல்லா சாமானும் குறைச்சி தான் விற்கிறோம்.
ரைட்டு, எத்தனை மணி நேரம் இருப்பீங்க?
நாங்கள் இருப்போம் ஒரு 4 மணி மணி இருப்போம், 4 5 மணி இருப்போம்.
சரி சரி ரைட்.
காலையில் 7 மணி திறப்போம்.
இந்த இதை இந்த நடுவில் இருக்கு.
நடுவில் இருக்கலாம் ஒரு 500 ரூபா, 450 ரூபா அப்படி வரும்.
ரைட், எல்லாமே பார்த்தீங்கன்னா மலிவாக தான் இருக்குது. நீங்கள் வந்தால் அப்படியே வேண்டிட்டு போகலாம்.
ஓ பார்க்கலாம், குறைச்சி தரலாம், வாங்கலாம்.
இங்கே பார்த்தீங்கன்னா அந்த சட்டி பானையில் அப்ப சட்டி, இட்லி சட்னி, இடியப்பத்தட்டு, அது எல்லாமே இங்கே இருக்குது பாருங்க. அப்படியே இது வாளிகள், கூடைகள் எல்லாமே விற்று கொண்டிருக்கீங்க. வந்து இது பார்த்தீங்கன்னா காரைநகர் ரோட் மானிப்பாய். நான் இப்போ உங்களுக்கு மீன் சந்தையை காட்டிட்டு போய் கொண்டிருக்கோம். பாருங்க மானிப்பாய் டவுன் எப்படி இருக்குன்னு சொல்லி. LP finance, singer. இதில் பார்த்தீங்கன்னா நாளைய தினம் மாவீரர் நாள். பார்த்தீங்கன்னா மாவீரர் நாளுக்கு பார்த்தீங்கன்னா அந்த கார்த்திகை 21லேருந்து 27 வரையுமே மாவீரர் வாரம். பாருங்க இந்த எல்லா இடமுமே வந்து இப்படியே உணர்வுபூர்வமாக அலங்கரித்து வரும். பாருங்க பார்த்தீங்கன்னா இந்த சிவப்பு மஞ்சள் கொடிகளால் எல்லா இடமே இல்லை. நீங்கள் எந்த வடகிழக்குல எந்த ஊருக்கு போனாலுமே இப்படி வந்து இப்படியான அலங்காரங்களை இந்த நகரங்கள்ல காணலாம். அந்த அளவுக்கு தான் இருக்கு. பாருங்க மாவீரர் நாள் நினைவாலயம். இல்லை டிவிஎஸ் இந்த என்ட்ரோக் பைக் எல்லாமே வந்துருக்கு. எஸ்ஏ டிவிஎஸ் பிள்ளை இருக்கு. என்ட்ரோக் பைக் எல்லாமே நீங்கள் சும்மா வந்து வேணலாம். இப்போ வந்து புக் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, சும்மா வந்து வேணலாம். உங்களை மானிப்பாய் பெட்ரோல் செட் இருக்கு பாருங்க. வேற எங்களை பார்த்தீங்கன்னா மானிப்பாய் அந்தோனியார் கோயில். பார்த்தீங்கன்னா அந்தோனியார் வந்து நிறைய சைவ மக்களுமே வந்து விரும்பி வழிபடுறாரு. பார்த்தீங்கன்னா வேதம் மட்டும் பார்க்காம நிறைய பேர் வந்து அந்தோனியார்கிட்ட வழிபடுறவேல். பார்த்தீங்கன்னா இது மாதிரி பாசூர்லேயும் ஒரு அந்தோனியார் கோயில் இருக்குது. அது மாதிரி இங்கே மானிப்பாயிலையும் ஒரு அந்தோனியார் கோயில் இருக்குது.
இதில் பாருங்க அலங்காரங்களை பாருங்க. அதாவது சிவப்பு மஞ்சள் கொடிகளால் அலங்காரங்கள் நிறைய செஞ்சுக்கணும் அப்படியே. இது வந்து மானிப்பாய் ரவுண்டப் போல். இதில் வந்து அப்படியே நிறைய அலங்காரங்கள் செஞ்சுருக்கு. இதில் பாருங்க நிறைய கடைகள், இதில் கொமர்ஷியல் பேங்க், பீப்புள்ஸ் பேங்க் எல்லாமே நல்ல நகரம். அதை பார்த்தீங்கன்னா மானிப்பாய் நகரம் வந்து நல்ல முன்னேற்றமாக இருக்குது பாருங்க. இதில் பார்த்தீங்கன்னா என்டிபி பேங்க் இருக்குது, அதுக்கு பக்கத்தில் இயூடி ஃபர்னிச்சர். இங்கே பார்த்தீங்கன்னா நல்ல தளவாடங்கள் நல்ல மலிவாக விற்கலாம். ஏற்கனவே இந்த கடையை பற்றி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா மூர்த்தி கடலாப் இருக்குது. இதில் இப்படி எங்களை வேணா தாவடி போகிறோம். நாங்கள் இப்போ இந்த வீடியோ முடிச்சு போட்டு இப்படி நாங்கள் எங்களுடைய யாழ்ப்பாணம் போக போகிறோம். ஓகே, thanks for வாட்சிங். மீண்டும் ஒரு அழகான வீடியோ சந்திப்போம்.